சங்கர் சார், சங்கர் சார், உங்கள் படத்தில் ஒரே ஒரு போலீஸ் அதிகாரி இவ்வளோ அசிங்கம் பார்த்தீங்க சார். அந்த போலீஸ் அதிகாரி தேர்டு பார்ட் லீடிங்கில் என்ன சொல்கிறான்னா, இந்தியாவில் இருக்க 29 ஸ்டேட்லேயும் அவர் வன்முறையை தூண்டிடுவார்னு சொல்கிறீங்களே சார். இந்தியாவில் மட்டும் 28 ஸ்டேட் தான் சார் இருக்குது. ஒருவேளை இந்தியன் 3 வரும்போது 29 ஸ்டேட் ஆட் பண்ணுற ஐடியா இருக்கா சார்? கவர்மெண்ட்டுக்கே அந்த ஐடியா நீங்கள் தான் கொடுப்பீங்க போல். இல்லையே 2025இல் புதுசாக வருதான்னு தெரியல சார், முன்னாடியே சொல்லிடுங்க. ஆனால் நீங்கள் 28 ஸ்டேட் இருக்கும்போது 29 ஸ்டேட்டுன்னு சொல்லிங்க, அந்த 29வது ஸ்டேட் எந்த ஸ்டேட்டுன்னு சொல்லிடுங்க சார். சங்கர் சார், நீங்கள் படம் எடுக்கிறதா இருந்தால் தெளிவாக எடுங்க, இல்லைன்னா என்னை மாதிரி யாரெல்லாம் கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பேன். நீங்கள் என்னென்னா இந்தியன் தாத்தா இங்கேருந்து தப்பிச்சு தான் போனார். அவர் ஃப்ளாஷ்பேக்கில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீடம் ஃபைட்டராக இருந்தார், உள்ளே வந்தார். ஆனால் இப்போ உள்ள ஸ்பேஸுக்குள்ளெல்லாம் போய் ஒர்க் பண்ணுற அளவுக்கு ஒரு ஐடி கார்டு கூட ரெடி பண்ணலாம் ஆளை வச்சு. ஆனால் அவருக்கு உள்ளே போகிற வித்தையெல்லாம் தெரிஞ்சு வச்சுருக்காரே சார். எப்படி சார் ஒரு மாதத்துல இங்கே போயிடுறாரு, அங்கே தங்க கடத்தல் குடோனுக்குள்ளே ஸ்கேன் இது பண்ணி போயிடுறாரு, என்னென்னமோ பண்ணுறாரு சார். இவருக்கு மட்டும் இவ்வளோ பெரிய வித்தை எவ்வளோ தான் சார் வருது? அதே மாதிரி அவர் தொப்பியை கழட்டி போட்டால் கண்ணி வெடி வெடிக்குது சார். அத்தனை பேர் பட பட படன்னு ஓடி வருவாங்க, 200 போலீஸ். அவங்க கால் வச்சு வெடிக்காத வெடி நம்ம ஆள் போட்ட தொப்பியில் வெடிச்சிருக்கு சார். என்ன சார் டெக்னாலஜி இது? எந்த டெக்னாலஜி சார்?